ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே கிளம்பிட்டோம்னா ஆலப்புழா பீச்சுக்கு தான் போகிறோம். ஸோ அங்கே என்னெல்லாம் நடக்குது, என்னெல்லாம் ஃபன்னு நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஓகே வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
எங்க நம்ம போறோம்?
எங்க போறோம்? டோரா கூட நாங்க சுத்தி பார்க்க போறோம். டோரா பயணங்கள்.
எங்க நம்ம போறோம்?
ஆலப்புழா பீச்சுக்கு.
எங்க நம்ம போறோம்? ஒரு வழியா எங்க கேங் ஃபுல்லா இறங்கிட்டு.
ஹாய், நாங்கெல்லாம் எங்க வந்திருக்கோம்? ஆலப்புழா பீச்சுக்கு வந்திருக்கோம். ஆமா, இங்க பாருங்க, பின்னாடி நிறைய நிறைய போட்டிருக்காங்க. பின்னாடி கொஞ்சம் சொரிஞ்சுது, அதான் லைட்டா சொல்லிட்டேன். அதெல்லாம் அது தப்பா நினைச்சுக்கிறாங்க. இருந்தாலும் அது வந்து பர்சனல். நான் இருந்தாலும் இப்போ நான் பொதுவாக சொல்லுதேன், ஆலப்புழா பீச் வந்திருக்கோம், வாங்க சுத்தி பார்ப்போம்.
ஹாய் பரா சஞ்சய்.
ஹாய்.
மாதிரி வேணா காதுக்குள்ள மாட்டி விட்டுருக்கேன்.
எத்தப்பா.
இதான் சொல்லிட்டே போ. இது பைக்கி, இது மைனி.
ஆலப்புழா பீச்சுக்கு வந்திருக்கோம். அதை தான் உங்களுக்கு சுத்தி காட்ட.
இது மைனி சொல்லு. இது சேஷாந்து.
அவங்களெல்லாம் காட்ட வரல, நான் பீச் காட்ட வந்திருக்கேன். அவங்க அதுல இருப்பாங்க.
நீ வேற கடுப்பா இருக்கு, சும்மா இருமா. ஒன்றும் சொல்ல முடியாம தவிச்சிட்டு இருக்க, நீ வேற.
அப்புறம் நம்ம இருக்க கூடாது. எப்படி எப்படி பொண்டாட்டி பிள்ளைகள் இருக்க கூடாது எப்படி?
முதல்ல இருங்க, இதை பார்த்துட்டு வரேன். வீடியோ எடுத்துட்டு வரேன், ஒரு கேப்சர். இங்க எடுத்து வை. எப்படி இருக்குடா?
சூப்பர்.
என்ன பண்ணுது சுவாதி? யார? மவனங்க.
Next next next.
வாங்க வாங்க, வட்டம் போட போறோம், அதை பார்ப்போம். ஒன்னாவது விழுதான்.
പുഴയുണ്ട് അവിടെ പിന്നെ எங்கக்காரயாருமே உன்னை பேருத்தாரே வீரக்கூடத்தாரே ஹெல்மெட் போட்டு போறோம். ஜோதி.
ஜோதி வட்டு போட்டு எனக்கு அண்ணனுக்கு எடுத்தான்.
நான் பார்த்தேன்.
கவரே, போன் கவர்.
வேண்டாம்.
போன் கவரே இல்லை.
ஒரு ரிங் நான் போட போறேன்.
எல்லாம் பாட்டி தலையில போட சொல்ல அவனைய.
பாட்டி எடுத்துட்டு.
அந்த அக்கா மேல போட்டேன்.
தூக்கி பின்னாடி தான் போடணும்.
உளுந்துட்டு போ. இது வேட்டை கிடையாது.
உருட்டு உருட்டு உருட்டு.
இதாம்மா பெரிய உருட்டு, உலகத்திலே பெரிய உருட்டு இதான். 5.
இந்த போடல.
போடல போடுங்களா.
நீ போடுறா.
ஆளுக்கு ஆளுக்கு ஒன்று ஒன்றா எரிங்கல.
ஒண்ணுல ஓடுறாங்க. நான் ரெண்டுல போட்டேன், மூணு.
5 3 8 8 8 4 9 8 4 12 12
ஆறு போட்டுருவியா?
12 15 16. 16 எங்கே இருக்குது? 16க்கு இல்லம்பா அவ்வளோ. இப்போ பாரு, 16க்கு இல்லம்பா, 16க்கு இல்லம்பா.
16 இல்லையா? ஆமா.
சுவாதி இப்படி போ, சுவாதி இப்படி போய் போ.
இப்ப நம்ம பைனாப்பிள் எங்க இருப்பான்?
பைனாப்பிள் இங்க இல்லை, அது கொல்லம். ரவீர் வா. எல்லாம் சரியான இது. சுவாதி இங்க போய் போ. இதை பாரு, அதை காட்டு. நீ எங்க போற?
அப்புறம்டா
அது சும்மா அது கிட்ட போயிட்டு வா. அதான பிறகு எது காட்ட போற? கப் ரைடெல்லாம் வேற மாதிரி சொல்லு. இதான் கப் ரைடுன்னு.
இதுதான் கப்ராய் சொல்லிட்டேன். இதெல்லாம் நமக்கு தலை சுத்தும் சேராது, செட் ஆகாது.
ஆமா, நான் அன்னைக்கு ஒரு நாள் வந்தவன்
அப்பட்டா நீ அடுத்த ரைடு. ஓகே.
ரவீனா
அம்மாடி சுவாதி சரியான ஹைட்டு.
எத்தனை
இப்ப பாரு, இப்ப எப்படி போகுது மட்டும் பாரு. இப்படி இப்படிங்கோ அப்படிங்கோ
அளக்கூடாதுன்னு நல்லா பிடிச்சுக்கோ. ஒண்ணும் செய்யாது.
பாரு. சுத்தம் அழக்கூடாது, சுத்தம் பாத்தியா?
அவனுக்கு கூட கண்டராஜன்
அவன் வரார்ல மச்சான். ஐயாடி சரியான ஹைட்டு சுவாதி. வரு எப்படி நட்டு குத்துல நிக்குது.
சீக்கிரம் போற அவின் நிக்கிற மாதிரி ஃபுல்லாயிட்டா.
அதெல்லாம் சின்ன பிள்ளைகள் உள்ளது. அதெல்லாம் அங்கன்வாடி, அதெல்லாம் அங்கன்வாடிக்குள்ளது. இவங்களாம் அங்கன்வாடி படிக்க பையன் என்ன இருக்க மாதிரி.
இவனை எதுக்கு இதுல ஏத்துற? இது வேண்டவே வேண்டாம் இவனுக்கு. இது சரியான வேட்டி அப்போ.
இல்ல, சும்மா இது மட்டும் இப்படிதான் தான் சுத்த போகுது. வேற எப்படி சுத்தாது?
இது நம்ம சுத்துவோமே, குறுக்கு குறுக்க போவோமே, அது வாடி.
ஹலோ, அதான் அண்ணா, அது குறுக்க குறுக்க அண்ணா.
குறுக்கு குறுக்க போவாது. அதான் குறுக்கு குறுக்க போகும்.
காப்பிங் கப் காப்பிங் கப்.
இது போவாது.
அப்புறமா குட்டி குட்டி ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு பீச்சில் கால் நனைச்சிட்டு அப்புறமா நாங்கள் கிளம்பியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Tata, bye bye, see you.